Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, தாமதம் தோல்வி அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். ஆ பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய நாள் வெயிட் பண்ணிட்டு அந்த காரியம் நடக்கல அப்படின்னு உடனே ஐயோ இந்த காரியம் தோல்வியில முடிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி கலங்கி கொண்டு கூட நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டே இருக்கலாம். ஒரு வித வேதனையோடு கூட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டே இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, கண்டிப்பா தாமதம் தோல்வி அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம எந்த ஒரு காரியமும் ஆசைப்பட்டது நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல ப்ரேயர் பண்ணுவோம். அப்படி அந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணினாலும் ரொம்ப கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னு உடனே இது நடக்காதோ, இந்த காரியத்துல நம்ம தோத்து போயிடுவனோ அப்படின்னு சொல்லி எல்லாம் கலங்குவோம். அப்படி கலங்க கூடாது. ஒரு காரியம் ஆண்டவர் சமூகத்துல நம்ம ப்ரேயர் பண்ணி அந்த காரியங்கள் நடக்க லேட் ஆச்சுனாலும் கண்டிப்பா ஆண்டவர் நம்ம விண்ணப்பத்தை கேட்பாரு, அதுக்குள்ள பதில தருவாரு. ஆமென், ஹல்லேலூயா. ஆனா நீங்க விண்ணப்பத்தை கேட்பாரு, பதில தருவாருன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா என் வாழ்க்கையில எத்தனையோ வருடங்களா நான் இதுக்காக ஜெபிச்சுட்டு இருக்கிறேன், ஆனா என் வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கலையே, தாமதமாவே இருக்கேன், எவ்வளவு வருஷம் நான் காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க உங்க உள் இருதயத்துல யோசிக்கிறது தெரியுது. அப்போ நீங்க இப்படி யோசிக்கிறதுனால என்ன அப்படின்னா, நீங்க தாமதம் வந்து தோல்வி இல்லைங்க, அது கண்டிப்பா வெற்றியான ஒரு ஆசீர்வாதத்தை தரும். ஆண்டவர் ஒரு விதத்துல சில காரியங்களுக்காக தாமதிச்சிருக்கிறாரு, தாமதமா அந்த காரியம் நடக்கும் அப்படின்னா அது ஏதாவது ஒரு நோக்கத்தோட தான் ஆண்டவர் அதை நிறைவேற்றுவாரு. சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையில உடனே நடந்துடுச்சுன்னா கண்டிப்பா ஆண்டவருடைய மகிமை நம்ம அறிஞ்சிக்கவும் முடியாது. இன்னொன்னு, கேட்ட உடனே ஒண்ணு நடந்துச்சு கிடைச்சிட்டுனா அதனோட வேல்யூ நமக்கு தெரியவும் செய்யாது. அதனால கூட சில விஷயங்களை ஆண்டவர் தாமதத்தோட நமக்கு தர்றது உண்டு. குறிப்பா தாமதித்த காரியங்களை ஆண்டவர் தரமானதா தருவாரு.
தாமதத்தோடு நம்மளுக்கு ஒரு காரியங்கள் கொஞ்சம் வருஷத்துக்கு பிறகு நடக்குதுன்னா அது லேஸ்ல நம்மளை விட்டு விலகி போகாத ஒரு காரியமா இருக்கும். எப்பவுமே நிரந்தரமா நம்ம கூட இருக்கிறதுக்காக தான் இந்த காரியங்களை நடத்த ஆண்டவர் காலம் தாமதிச்சிருக்கிறாரு. அதனால தான் நம்மளுக்கு சில காரியங்கள் நடக்க தாமதம் ஆகிறது. அதனால நம்ம வாழ்க்கையில ஒரு காரியங்கள் ஆண்டவர் சமூகத்துல கேட்டும் கிடைக்கல, அது இன்னும் வரல, நாட்கள் தள்ளிட்டே போகுது அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா ஆண்டவர் நம்முடைய விருப்பத்தை அறிஞ்சிருக்கிறாரா, நம்ம விண்ணப்பத்தை கேட்டிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி எல்லாம் கலங்குறீங்களா? கண்டிப்பா ஆண்டவர் உங்க விருப்பத்தை அறிஞ்சிருக்கிறாரு, உங்க விண்ணப்பத்தையும் கேட்டுட்டு தான் இருக்கிறாரு. கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த காரியங்கள், தாமதமா ஆன காரியங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் நிறைஞ்சதா, அருமையானதா, ஒர்த்தானதா இன்றைய நாள்ல கடந்து வரும். தாமதத்தை குறிச்சு கலங்காதீங்க. தாமதமாகவே நடக்குமோ நடக்காதோ அப்படிங்கிற அவிசுவாசமும் வேண்டாம். கண்டிப்பா ஆண்டவர் தாமதிக்கிற காரியத்தை நம்ம வாழ்க்கையில செய்வாரு, அதுவும் ஒர்த்தானதா நமக்கு தர போறாரு அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசிக்கும் போது ஆண்டவர் அந்த காரியங்களை கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லதாகவே, நன்மையானதாகவே, ஆசீர்வாதம் நிறைஞ்சதாகவே கண்டிப்பா உங்களுக்கு தருவாரு. அதனால நீங்க பயப்படவே வேண்டாம். இப்ப நம்ம பைபிள்ல
பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். ஆமீன், ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்ம எதிர்பார்க்கிற சகல காரியத்திலையும் எந்தெந்த காரியத்தில் செய்து முடிக்கணுமோ அந்த காரியத்தில் நேர்த்தியாக செய்து முடிப்பார். அதனால் நம்ம காத்திருக்கிற காரியங்கள் வாய்க்காமல் இருக்கே அப்படின்னு சொல்லி கலங்க தேவையே இல்லை. எந்த நேரத்தில் செய்யணுமோ அந்த நேரத்தில் சகலத்தையும் நேர்த்தியாக செய்வார் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதே போல தான்
நிறைய பேர் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவர் சமூகத்துல சில காரியங்களை கேட்டுட்டு கிடைக்கல அப்படின்னு உடனே மனசு சோர்வடைஞ்சு அழுது புலம்புவாங்க பாருங்க. எத்தனை வருஷம் நான் ப்ரேயர் பண்றேன், கிடைக்கவே மாட்டேங்குது, ஆண்டவர் சித்தம் எனக்கு தெரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி. ஆ பிரியமானவர்களே, உங்க புலம்பலின் சத்தத்தையும் ஆண்டவர் கேட்டுட்டு இருக்கிறாரு. நீங்க நினைக்கலாம், ஐயோ நம்ம புலம்புறது தெரியுமா தெரியாத ஆண்டவருக்கு அப்படின்னு. ஆண்டவர் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கிறாரு, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. உங்க புலம்புறவர் ஆனவர் ஆனந்த களிப்பாக ஆண்டவர் மாற்றுவாரு. அதே போல பைபிள்ல ஒரு நிகழ்வுகளை நீங்க பாருங்க.
மார்த்தாள் மரியாள் தன்னுடைய ஒரே சகோதரன் லாசரு, லாசருக்கு மேல அளவு கடந்த அன்பு வச்சிருக்காங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கும் பிரியமான குடும்பம் இந்த லாசரு குடும்பம். அப்படிங்கும் போது லாசருக்கு நோய் வாய்ப்படுது. இந்த மார்த்தாள் மரியாளும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துறாங்க. ஆனா ஆண்டவர் உடனே வரலங்க. உடனே வந்து அந்த வியாதி அவர் சரியாக்கல. அவரு ரெண்டு நாளைக்கு பிறகுதான் வாராரு. ஏன்னா ஆண்டவருடைய நோக்கம் நிறைவேறணும், மகிமைப்படணும், லாசரு இந்த பைபிள்ல பேசப்படணும். இதுதான் அவருடைய நோக்கம். அதனாலதான் லாசரு மரிச்சு போன பிறகு மெதுவா ஆண்டவர் வாராரு. வந்த உடனே ஐயோ லாசரு மரிச்சு போயிட்டானே அப்படின்னு சொல்லி எல்லாரும் கலங்கி இருக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லாசருவை பார்த்து, லாசரு எழும்பி வா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் லாசருவை கூப்பிட்ட உடனே லாசரு எழும்பி வாரா. பாருங்க எவ்வளவு பெரிய அற்புதம். மரிச்சு போன லாசருவை ஆண்டவர் உயிரோடு எழுப்புறாரு. ஏன்னா அவருடைய மகிமை விளங்க. லாசரு இந்த பைபிள்ல பேசப்படணும். மரித்தோரில் இருந்து உயிரோடு எழும்பினார் ஆண்டவர், லாசருவுக்கு மறுபடியும் உயிரை கொடுத்தார் அப்படிங்கிற அந்த நிகழ்வு அந்த பைபிள்ல வரணும் அப்படிங்கிறது ஆண்டவருடைய நோக்கம். ஆண்டவர் லாசருவ பழையபடியும் உயிரோடு எழுப்பினார் அல்லவா? அதுல அதே மாதிரி தான் உங்க வாழ்க்கையிலயும் நீங்க காரியம் நடக்கலையே, வருஷ கணக்காயிடுச்சு, நாட்கள் கணக்காயிடுச்சு அப்படின்னு சொல்லி குழம்பி இருக்கிற அந்த காரியங்கள்ல கண்டிப்பா ஆண்டவர் அற்புதம் செய்வாரு. அந்த நாட்கள் கடந்து போறது தோல்விக்கல்ல, ஆசீர்வாதத்துக்கு. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை கண்டிப்பா ஆண்டவர் நிறைவேற்றுவாரு. எந்த காரியம் நடக்காம வருஷ கணக்கா காத்துட்டு இருந்து விசுவாசத்தோட நீங்க ஜெபிக்கிறீங்களோ அந்த காரியங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடந்து ஆண்டவர் காத்திருப்புல ஒரு மகிமை விளங்க செய்ய போறாரு. அதனால எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிருந்து கண்ணீர் வடிக்கிறத விட்டுட்டு ஆண்டவர் என்னுடைய காத்திருப்ப மகிமையாய் நிரப்பி அவர் என்னுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய போறாரு அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசிக்கும் போது உங்க வாழ்க்கை காத்திருக்கிற காரியத்துல பெரிய அற்புதத்தை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. ஓகேவா? கலங்காதீங்க. இப்போ சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில அப்பா காத்திருக்கிற காரியங்கள்ல ஒரு அற்புதம் நடக்காதா? ஒரு அதிசயம் நடக்காதா? ஒரு நல்ல காரியங்கள் என் வாழ்க்கையில நடக்காதா அப்படின்னு சொல்லி கண்ணீரோட கவலையோட காத்திருக்கிற அந்த காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா.
காத்திருப்பு தோல்வியில் முடிவதில்லை, காத்திருப்பு வெற்றியின் சின்னம், ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள அவங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. குழந்தைக்காக காத்திருப்பவர்கள் உண்டு ஆண்டவரே. அப்பா வியாதி நிமித்தமாக வியாதி சரியாகாதா அப்படின்னு சொல்லி அதுக்காக காத்திருக்கிறவங்க உண்டு. தொழில் நிமித்தமாக நஷ்டம் ஏற்பட்டு ஒரு லாபம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறவங்க உண்டு. குடும்பத்துல சமாதானம் பெருகாதா அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறவங்க உண்டப்பா. வாழ்க்கையில கடன் பிரச்சனை மாறாதா அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறவங்க உண்டு. அப்பா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில என்னென்ன காத்திருப்பு காத்திருக்கிறாங்களோ அந்த காரியத்துல வெற்றி கிடைத்து ஆசீர்வாதம் விளங்க அப்பா நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே, அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில ஒப்படைக்கிறேன், நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன் ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் காத்திருப்பை வாய்க்க பண்ணுவாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன் ஆமீன். ஹல்லேலூயா.